வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு கடலில் இன்னைக்கு நாலாவது நாள் நம்ம வலை இலக்கி மீன் பிடிக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். வலை இலக்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம நைட்டு வேற ஒரு இடத்துக்கு ஓடி போய் நம்ம நைட்டு வந்து கட்டை போட்டு மீன் பிடிப்போம். இப்போ நங்கூரத்தை வந்து வீஞ்சு மூலமாக கிளப்பிக்கிட்டு இருக்கோம். மொத்தம் எத்தனை வலை வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முப்பது வலை வச்சுருக்கிறோம். வலை இழக்கிறதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆகும். வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மூணு மணி நேரம் ஆகும். கூலம் வந்துட்டு அப்படின்னா வந்து கூட ஒரு ஒரு மணி நேரம். அது கூலம் வர்றதை பொறுத்து இருக்குது, நம்ம சொல்ல முடியாது. அதிகமான அளவு கூலம் வந்துட்டுனா நம்மளுக்கு கழிக்கிறதுக்கே போதும் போதும் ஆயிரும். இப்போ வலை இழக்கிற இடத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். கிட்ட வந்தோன்னா அண்ணன் ஜீரோன்னு சொல்லுவாங்க. ஜீரோன்னு சொன்னோன்னே நம்ம வந்து தொட்டாப்பை இலக்கிடுவோம். வலை இழக்க ஆரம்பிச்சிட்டோம். முப்பது வலை எவ்வளோ நீளத்துக்கு போகும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மைல் தொலைவுக்கு போகும். இந்த வலையை வந்து பார்வையில் இழக்கிற கனெக்ட் பண்ணி தான் வந்து வலை இழக்கணும். நம்ம கொஞ்சம் நவுட்டி வலை இழக்கினா கூட நம்மளுக்கு வலையில மீன்கள் படாது. இந்த பார்வையில் தான் வந்து பாறு மீன்கள் நிறைய அலையும்.
வலை இலக்கி முடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் வலை தான் இருக்குது. வலை இலக்கி முடிச்சாச்சு. நம்ம விடிய காலையில் ஆறு மணிக்கு வலையை வாங்க ஆரம்பிப்போம். நைட்டு வந்து கட்டையை போட்டு நம்ம வந்து மீன் பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். கட்டையை வந்து வேற ஒரு இடத்துல தான் நம்ம வந்து கட்டையை போட்டு மீன் பிடிப்போம். இங்கே இல்லை, அங்கே ஓடி போகணும் மறுபடியும் நம்ம.
வலை வாங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளுக்கு பரவாயில்லாம மீன்கள் வந்துகிட்டு இருக்கு. இது எந்த மீன் பார்த்தீங்கன்னா வந்து பண்டாரி மீன். விலையுமே நல்லா போகும். அதிக அளவில் வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுறாங்க. பண்டாரி, தம்பா, நம்மளுக்கு கலவா மீன் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பெரிய பாறை ஒன்று வந்துச்சு. நம்ம வலையில் எவ்வளோ பண்டாரி வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் வலை வாங்க வேண்டி இருக்குது. இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த மீன் பேர் வந்து பாக்குவாயன். ஆனால் பண்டாரி வகையை சார்ந்தது தான் நாங்கள் பாக்குவாயன்னு சொல்லுவோம். இந்த மீன்கள்லாம் அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுவாங்க.
ஆளு டங்குன்னு போட்டாம்பா.
அடுத்து ஒரு பாறை மீன் வந்திருக்கு.
கஞ்சி கம்மியா இருந்ததுன்னா புழுங்கல் குழம்பு வைக்க கூடாது, கஞ்சி குடிக்கணும்.
இந்த மீன் பேர் வந்து மாப்பிள தம்பா. தம்பா வகையை சார்ந்தது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனுமே அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுவாங்க.
மீன் நல்லா உனக்கு மீன் நல்லா இருக்கு. இங்க நசுக்கிட்டேன்னா தொலை தொலை நேரம். இது மாப்பிள்ளை தம்பா, இது பொண்டாட்டி தம்பா.
அது என்ன தம்பானா?
ஆம்
கருப்பா இருக்கா?
ஆமா, கருவால தம்பா.
கருந்தம்பா. ஏ தம்பா வெள்ளையா சுத்த கலந்து வெள்ளையா இருக்கு. நேரம் நிக்க, நேரம் நிக்க, நேரம் நிக்க.
அடுத்து என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரண்டை மீன் வந்திருக்கு.
அடுத்து ஒரு பண்டாரி மீன்.
ஆளா ஏற்கனவே கடற்கரையில் பெட்டி பெட்டியாக வச்சு விற்க தானே செய்கிறான் ஆள். இப்போ வளப்புறம் நிறைய கொண்டு வரான்.
வலையில தாக்கி விடு.
அடுத்து நம்மளுக்கு என்ன மீன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஓரியா வெலை மீன். இது நம்ம சைடில் வந்து ஓரியா வெலை மீன் சொல்லுவோம்.
அவன் உருப்படி வேலை வச்சிருக்காங்க கேட்குறான் கொடுக்குறான்.
சிரிக்காத, பானை எடுத்துக்குவேன். சிரிச்சுக்கிட்டு இருக்கான். சம்பத்து சம்பத்து சம்பத்து.
வா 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 வா.
கேட்ட மீனை வருதுடா.
இந்த மீன் பேர் தான் கலவா. செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனுமே அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுவாங்க. ரேட்டுமே பரவாயில்லாமல் நம்மளுக்கு போகும்.
இங்க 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 இருங்க. ஆமா,
அடா வலைய பரட்டி விடுங்க. ரேவதினே எடக்கு பண்றாரு, அந்த கம்பி வேணுமா? ஆ
வலையை வாங்கி முடிச்சாச்சு.
பையன் வாங்கி கொடுத்தாரு அப்படியே வாங்கிக்கிறாங்கல்ல.
இப்போ கயிறு வாங்கிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு இன்றைக்கி பிடிச்ச மீன் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். இன்றைக்கி பரவாயில்லாம தான் நம்மளுக்கு மீன் கிடச்சிருக்கு.
கையில வாங்கி அந்த வாங்குறதுலயே வளைச்சா அந்த முந்நூறுக்கு அப்படியே அங்கா போயிட்டு மறுதடவை வளைச்சா முந்நூறுக்கா.
சரி, முறுக்கு வந்து இல்லை
இங்க விரட்டுற முறுக்கு தான் வரும். மடல மேல இருந்து வருதா?
எனக்கு பிடிச்சிக்காக இல்லை, அங்கிட்டு அங்கிட்டு இப்படி இழுத்து அப்படி அப்படி இழுத்து அங்கிட்டு.
இல்லை சரி
கருவாடு
மீன் மீன் போட்டு கொடுங்க. கஞ்சி என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க முதல்ல.
சோறு ஊற்றுமா?
ஏதா
கஞ்சி எல்லாம் வேணுமா?
சரி தோலுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏ அவ்வளோதான் மீனா?
இந்த பார் மீன் ஓடி கிடக்கும்.
எடு விட்டுரு.
தோல் பரல தூக்கி போடு, அதை ஏன் வச்சுக்கிட்ட?
ஏ போடலாம் இரியா, நீ பறக்குதான் செய்யற, போட மாட்டேனா?
மட்டா எடுத்து கொடுண்ணே.
இந்தா உன் ஆஸ்தின்றா போ.
ஆ இங்கே நாற்று நாற்று மீனை ஒரு சைடு அரையில் ஐஸில் தான் போட்டு.
அவ்வளோ பிடிக்காது, ஒரு வட்டம் பிடிக்காது.
டயர் கொண்டு வந்து
வை வை இருக்கு வை.
ஆத்து மீன் பால ஆத்து மீன் நாங்களாம் ஐஸ் மீன் தான் போக்கு.
ம் நாங்கள் சும்மா ஐஸ் பார் மேலே சும்மா அள்ளி போட்டு
ஆ
அவங்க மண்டாடி தான் சொன்னாங்க, பாக்ஸில் சும்மா போட்டு போட்டு வைங்க அப்படின்னாங்க. அதான் பாக்ஸ் எடுத்து போட்டு வச்சேன். பாரில் சும்மா பார் மேலே தான் கிடக்கும்.
இப்போ இல்லை, ஒரு அரை இதெல்லாம் போதுமா?
ஆ கொஞ்சம் போதும். ஒரு இது மட்டும் தானே. அப்படியே கம்பி வச்சு லேசாக தட்டி விடுங்க, மேலே வச்சுருக்க போதும். லேசாக தட்டி விடுங்க. ஆ விடு போதும். ஐஸ் இருக்கா? இல்லை மேலே இருக்கான்னு கேட்டேன். போதும் போதும், ஐஸ் போதும்.